லயன்ஸ் கிளப் ஆஃப் இன்டர்நேஷ்னல் மாவட்டம் த்ரீ டூ ஃபோர் ஒன் டி லயன்ஸ் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கிறிஸ்டல் சார்பில் கோவை ஆரஸ்புரம் மேற்கு ஆரோக்கிய சாலை பகுதியில் அமைந்துள்ள நைட் ஷெல்டர் முதியவர் காப்பகத்திற்கு காலை உணவு வழங்கப்பட்டது இதனை அரிமா கண்ணன் மற்றும் இந்திரா கண்ணன் ஆகியோரின் மகள் மோனிகா மற்றும் மணிகண்டன் ஆகியோரின் திருமண நாளை முன்னிட்டு காலை உணவு ஏற்பாடு செய்தனர் இதில் நூற்றி இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது இதனை முன்னாள் மாவட்ட ஆளுநர் அரிமா பி கே ஆறுமுகம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தார் இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக அரிமா ஜெகதீசன் அரிமா டாக்டர் சாரதா அரிமா சந்திரசேகர் அரிமா கண்ணன் அரிமா ரமேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்

இன்று அவர்கள் இந்த காப்பகத்திற்காக காலை உணவு வழங்குகிறார்கள் அவருக்கு அந்த மணமக்களுக்கு இந்த காப்பகத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் உரித்தாக்குகின்றோம் இந்த காப்பகத்தில் பணி வழங்குகின்ற இந்த காலை உணவிற்கு முன்னின்று சென்ற முன்னாள் வட்டார தலைவர்கள் ரமேஷ் ஜெகதீசன் சாரதா மற்றும் சந்திரசேகர் கண்ணன் ஆகியோருக்கும் இதனை முன்னின்று தொடர்ந்து ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிற உண்மையிலேயே இந்த அரிமா இயக்கத்திலே தொடர்ந்து முந்நூற்றறுபத்தைந்து நாளும் உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்து செய்து கொண்டிருக்கின்ற சிவிடர் அறிமுக சங்கத்தின் தலைவரும் பட்டயத் தலைவருமான பொன்னம்பலம் முன்னாள் வட்டார தலைவர் அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லா வளங்களையும் நல நலமாக வாழித்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காப்பகத்தில் இருக்கின்ற அனைவரும் ந வளமோடு நலமோடு வாழ வாழ்த்தி இந்த காப்பகத்திற்கு இந்த காலை உணவினை அளிக்கின்றோம் நன்றி வணக்கம்